ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். 20வது பாட்டு வரைக்கும் கண்ணன் நப்பின்னை ரெண்டு பேரையும் எப்படி பேசி எழுப்பினாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நப்பின்னை எழுந்து ஆண்டாளோட வந்து சேர்ந்துக்கிட்டு அவங்க எல்லாருமா சேர்ந்து இப்ப கண்ணனை தனியா படுத்திருக்கிற கண்ணனை எழுப்புறாங்க அப்படின்னு பார்த்தோம். அதுல 21வது பாட்டுல, கண்ணா நீ எங்களை காப்பாத்துறதுல உறுதியா இருக்கக்கூடியவன் இல்லையா, எவ்வளவு செஞ்சாலும் நான் ஒண்ணுமே செய்யல அப்படின்னு ரொம்ப பெரிய குணத்தோட இருக்கிறவன் இல்லையா, உன்கிட்ட வர்றவங்களுக்குன்னே எப்பவும் அவங்க பக்கத்திலேயே நிக்கிறவன் அப்படின்னு ஊர் சொல்ற அளவுக்கு நடந்துக்கிறவன் இல்லையா, அப்பேற்பட்ட உங்ககிட்ட நாங்க எங்க கர்வத்தை எல்லாம் தொலைச்சி வந்தோம் அப்படின்னு சொன்னான். அடுத்து 22வது பாட்டுல, கண்ணா உன்னுடைய அழகான கருணை பார்வை, அருள் பார்வை எங்க மேல விழிப்பாய், அப்பதான் எங்க சாபமெல்லாம் போகும் அப்படின்னு கேட்டான். கண்ணன் படுத்துக்கிட்டே பேச ஆரம்பிக்க, இப்படி படுத்துக்கிட்டு பேசலாமா, அழகா எழுந்து ஒரு சிங்கம் நடந்து வர்ற மாதிரி நடந்து வந்து ஒரு பெரிய சிங்காசனத்துல உக்காந்துக்கிட்டு நாங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்து நல்ல விஷயத்தை செய் அப்படின்னு கேட்டா, அடுத்த பாட்டுல 23வது பாட்டுல இந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் கூப்பிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ணர் அழகா எழுந்து நடந்து வந்து ஒரு சிங்காசனத்துல உட்கார்ந்த உடனே எவ்வளவு அழகா இருப்பார்ல கண்ணன், அந்த கிருஷ்ணருடைய அழகு அதுல நம்ம கண்ணே பற்றும் போல் இருக்கே அப்படின்னு அந்த கண்ணனுக்கு திருஷ்டி பற்றக்கூடாது, கண்ணெச்சில் படக்கூடாது அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றாப்புல பல்லாண்டு பாடுறாப்புல போற்றி போற்றி போற்றின்னு 6 தடவை போற்றி பாடினாள் அப்படின்னு 24வது பாட்டுல நேத்திக்கு பார்த்தோம். அறுசுவை உணவுன்னு சொல்லுவோம் இல்லையா, இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு, துவர்ப்பு அப்படின்னு இதெல்லாம் நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கிற சுவை. ஆனா பகவானை பத்தி நம்ம பாட்டு பாடும்போது அவருக்கு பல்லாண்டு பாடுறப்ப ஆண்டாளோட இந்த பாட்டு பாடினோம்னா அதுதான் 6 தடவை போற்றி போற்றின்னு பாடுறது இருக்கே, இதுதான் உண்மையான அறுசுவை. ஏன்னா இது கடவுளை பத்தினது, நமக்கு நல்லதை செய்யும் இல்லையா. கீழே இருந்து பல தடவை ஆண்டாள் பறை தருவான், பாடி பறை கொண்டு ஏற்றி பறை கொள்வான் அப்படின்னு சொன்னா இல்லையா. கண்ணா ஆண்டாளை பார்த்து பறை பறைன்னு சொல்றீங்களே அது என்னது, அத மாதிரி எதுனா கொடுக்கணும்னா அதுக்கு தடைகள் இருக்குமே, அதெல்லாம் எப்படி போயிட்டு உங்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு கேட்டான். அதுக்கு ஆண்டாள், உன்கிட்ட உன்னை வேண்டி வந்தோம், உன்னை எங்களுக்கு கொடுக்கறதுக்கு இருக்கிற தடையையும் நீயே போக்கு அப்படின்னு சொல்றா இந்த 25வது பாட்டுல. கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட அதை கொடு இதை கொடு அப்படின்னு கேட்கக்கூடாது. நமக்கு என்ன பண்ணா நல்லதோ அதை கடவுள் கொடுப்பார் இல்லையா? ஒரு அப்பாவுக்கு தெரியாதா பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்னு? கண்ணனை பார்த்து நீ எல்லாருக்கும் பெரியவனே அப்படின்னு கூப்பிடுறா, நெடுமாலே அப்படின்னு. ஏன் இப்படி கூப்பிடுறான்னு பார்ப்போம். ராமருக்கு ஒரு அப்பா ஒரு அம்மா ஒரு மனைவி. ஆனா கண்ணனுக்கு 2 அப்பா 2 அம்மா எத்தனையோ மனைவி. ராமர் அயோத்தியில பிறந்து அங்கேயே வளர்ந்தார். ஆனா கண்ணன் பிறந்தது மதுரையில, சிறையில, இருட்டுல. அன்னைக்கு ராத்திரியே கொற்ற மழையில அப்பா வசுதேவர் பிறந்த குழந்தைய யமுனையை கடந்து கோகுலத்துல கொண்டு வந்து விட்டுட்டாரு. அங்கதான் கண்ணன் 10 வருஷம் வளர்ந்தார் இல்லையா? ஏன்? கண்ணனோட தாய் மாமா கம்சனுக்கு பயந்து வேற இடத்துல வச்சு வளர்த்தாங்க கண்ணனை இல்லையா? அத முதல்ல சொல்றா ஆண்டாள் கண்ணனை பார்த்து. கண்ணன் பிறந்தது யாருக்கு? வசுதேவருக்கும் தேவகிக்கும். கண்ணனை வளர்த்த அப்பா அம்மா யாரு? யசோதையும் நந்தகோபுரம். பெத்த அம்மா அப்படின்னாலே ஒரு தனி பெருமை இல்லையா? அப்ப தேவகி அம்மா தேவகி தான், அந்த ஒருத்தி ஒருத்தி தான். யார் இந்த வசுதேவர் தேவகி? கண்ணனே பிறந்த உடனே இந்த வசுதேவர் தேவகியை பார்த்து சொல்ற வார்த்தை இது. பிரஸ்னி சுதபா அப்படிங்கிறவங்க தவம் பண்ணி மகாவிஷ்ணுவை பார்த்து நீ எங்களுக்கு 3 தடவை பிள்ளையா பிறக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அதே போல அந்த மகாவிஷ்ணு அவங்களுக்கும் அதுக்கப்புறம் கஷ்யப்பர் அதிதி அப்படிங்கிறவங்களுக்கு வாமனன் அப்படிங்கிற குள்ளமானவனாயும், அதுக்கப்புறம் இப்போ வசுதேவர் தேவகிக்கு 3வது தடவை குழந்தையா பிறந்தார். கம்சன் 6 குழந்தைகளை சுவத்துல அடிச்சு கொன்னுட்டான். ஒரு குழந்தை என்னாச்சுன்னே தெரியல. இப்படி கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு 8வது குழந்தையா, அதுவும் இந்த குழந்தை பிறக்கும் போதே 4 தோளோட சங்கு சக்கரத்தோட காட்சி கொடுத்து அவங்க கிட்ட பேசினாரே, அந்த பாக்கியம் கிடைக்குமா? அதனாலதான் தேவகிக்கு ஒருத்தி ஒருத்தி மகனாய் பிறந்து அப்படின்னு சொல்றார். அப்புறம் இந்த மாதிரி ஒரு ராத்திரி கிடைக்குமா? பிறந்த குழந்தை அன்னைக்கு ராத்திரியே இன்னொரு அப்பா அம்மா கிட்ட மாறின ராத்திரி.
சரி, வளர்ந்தது எங்க? கோகுலத்துல யசோதையம்மா கிட்ட. பெத்தெடுத்ததை விட அதை வளர்க்கறது தானே முக்கியம். கம்சங்கிட்ட இருந்து காப்பாத்தி பாலூட்டி சீராட்டி பாட்டு பாடி தூங்க வச்சு தப்பு பண்ணா கண்டிச்சு உரல்ல கட்டி போட்டு இனிமே வெண்ணைய திருடுவியா திருடுவியா அப்படின்னு அடிச்சு வாயில மண்ணை தின்னாங்கிறதுக்காக திட்டி வாயை திறக்க சொன்னா அந்த வாயில எல்லா உலகத்தையும் பார்த்து அந்த கண்ணனுக்கு குளிப்பாட்டி அவனுக்கு அலங்காரம்லாம் பண்ணி அந்த குழந்தையோட அழக ரசிச்சு அது பேசுற மழலை சொல்ல கேட்டு குழலினிது யாழினிது என்பர்தம் மக்கள் மழலை சொல் கேளாதார் அப்படின்னு திருக்குறள்ல சொல்றாப்புல கண்ணனோட விளையாட்டு, அழகு, அவன் பேசுறது அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சது யசோதா அம்மா தானே. அதனால அவளையும் ஒருத்தி அப்படின்னு சொல்றான் ஆண்டாள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. இப்படி ஒரு இடத்துல பிறந்து அன்னைக்கு ராத்திரியே இன்னொரு இடத்துல போய் பயந்து பயந்து காப்பாத்தி ஒளிச்சு ஒளிச்சு இந்த குழந்தை வளர்ந்தா ஒரு குழந்தை தானே, அதுவும் நம்ம மருமகன் தானேன்னு பொறுத்துக்காம தாங்க முடியாம கெட்ட புத்தி கம்சன் என்ன பண்ணா, இந்த குழந்தையால நமக்கு ஆபத்து, அதனால கொன்னுடுவோம் அப்படின்னு கெட்டதையே நினைச்சு அசுரர்களை அனுப்பிக்கிட்டே இருந்தான். கண்ணன் என்ன பண்ணார்? எல்லார் வயிற்றுலையும் இப்படி நெருப்பு போல கெட்டது நினைச்சான் இல்லையா கம்சன், அந்த கம்சன் வயிற்றிலேயே போய் நெருப்பு போல இருந்துட்டார் கண்ணன். கண்ணன் இருக்கிறானே நம்மள கொன்னுடுவானோ, கம்சன் வயத்துல நெருப்ப கட்டிக்கிட்டே இருந்தான். ஏன் இந்த கண்ணன் இன்னும் இருக்கிறானே நம்மள கொன்னுடுவானா கொன்னுடுவானான்னு பயம். அப்படி செஞ்ச எல்லாருக்கும் பெரியவனே. அப்ப எல்லாருக்கும் இருக்கிற பயத்தை கம்சங்கிட்டே கொண்டு போய் வச்சார் இல்லையா, அதனால பெரியவனேன்னு கண்ணனை கூப்பிடுறான் ஆண்டாள். மால் அப்படின்னா பைத்தியம். கண்ணனுக்கு யார்கிட்ட பைத்தியம்? 10 வயசுக்கு அப்புறம் தான் பெத்த தேவகி கண்ணனை பாக்கறா. அவ கண்ணங்கிட்ட கேட்ட, நீ யசோதை கிட்ட பால் குடிச்சியாமே, கோகுலத்துல குழந்தையா விளையாடினாயாமே, நான் அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்ல கண்ணன் அம்மா மேல இருக்கிற பைத்தியமான ஆசையால எல்லாத்தையும் காட்டினார். அதையும் நெடுமாள் அப்படின்னு சொல்றா. மால் அப்படின்னு சொன்னா ஆசை இருக்கிறவன், பெரியவன் அப்படின்னு ரெண்டு அர்த்தம். கண்ணன் என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். ஆண்டாள் சொல்றான், உன்கிட்ட உன்னையே ஆசைப்பட்டு வந்தோம், எங்களுக்கு ஒன்ன தவிர வேற எதுவும் வேணாம். நீ பறை கொடுத்தன்னா திரும்பவும் பறையா அப்படின்னா என்ன? அதை 29வது பாட்டுல தான் சொல்ல போறா. நீ எங்களுக்கு வேண்டியதை கொடுக்கணும்னு மனசு இருந்தது கொடுத்தன்னா மகாலட்சுமியே ஆசைப்படுற உன்னோட செல்வத்தையும் உன்னோட வீரத்தையும் வாயார நாங்க பாடி உன்னை விட்டு பிரிஞ்சிருந்து இவ்வளவு நாள் நாங்க பட்ட கஷ்டமெல்லாம் தீர்ந்து சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொல்றா. அடுத்து கண்ணங்கிட்ட நோம்புக்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் கேட்க போறா. என்னன்னு பாப்போமா? ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.